வாழ்க்கைனா பிளான் பண்ணி வாழணும். ஸோ பிளானை மட்டும்தான் இவங்களுடைய மூலதனமா வச்சுட்டு வாழக்கூடிய தனுசு ராசிக்காரங்க. இலக்கு பெருசா இருந்தாலும் அதை எந்த அளவுக்கு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி இலக்கு அடைய முடியுங்கிறது மட்டும்தான் இவங்களோட நோக்கமா இருக்கும். சுத்தி முத்தியும் யார் என்ன பண்ணாலும் சரி, அதை பத்தி இவங்க கவலையும் பட மாட்டாங்க. வந்தது வரட்டும், போனது போகட்டும்ன்ற மாதிரி அடுத்து நம்ம என்ன பண்ணுங்கிறத மட்டும்தான் யோசிப்பாங்க. அப்படி தவறி கீழே விழுந்தாலும் அதே இடத்துல இருக்கக்கூடிய இவங்க கிடையாது. கீழே விழுந்ததை விட 10 மடங்கு வேகத்துல ஏஞ்சி நிக்கணும்ட்டு வாழ்க்கையை வாழக்கூடியங்க. முக்கியமா மத்தவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கிறதுல இவங்க முன்னாடி இருப்பாங்க. இப்படிப்பட்ட, அதாவது இவங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்கிறதுனால நிறைய பேருடைய வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவங்க இவங்களதான் இருப்பாங்க. சோ தனுசு ராசிக்கு இவ்வளவு விளக்கம் சொல்லணுமா அப்படின்னாக்க உண்மைதான், சொல்லிதான் ஆகணும். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் யார் கையும் அண்டி வாழக்கூடியவங்க இல்லை. இவங்களை நம்பி வேணா 10 பேர் வாழ்ந்திருப்பாங்க. சோ தனுசு ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. முக்கியமா ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம்னு நம்ம சொன்னா தனுசு ராசி யோசிப்பீங்க. அது என்னம்மா, நான் விஸ்வரூபம் எடுக்க போறேன்னா, கடந்த சில காலமா வந்து பார்த்தோம்னா எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல, என்னுடைய வாழ்க்கையை நான் திட்டமிட்டாலும் அந்த திட்டம் வந்துட்டு கொலாப்ஸ் தான் ஆயிட்டு இருக்குன்னுலாம் யோசிப்பீங்க. அப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த வருஷத்துல எல்லா மாசமும் உங்களுக்கு மோசமா இருந்தாலும் இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது அற்புதமான மாதமா பிறந்திருக்குங்க. சுருக்கமான விளக்கம் சொன்னா அப்படின்னாக்கா அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஸோ அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது நம்மளுடைய தனுசு ராசிக்கு அமோகமான மாதமா இருக்க போகுது. யோகம்னாவே பெருசு, அமோகம்னாக்க எந்த அளவுக்குன்னு தெரியுங்களா? ஸோ கிரகங்களுடைய பெயர்ச்சியின் காரணமா தன்னுடைய தனுசு ராசிக்கு மிகவும் சாதகமா இருக்க போகுது. நினைச்சது நடக்கும், அதிர்ஷ்டம் பெருகும், வளர்ச்சியை நீங்க கண் கூட பார்க்க முடியும்னு நான் சொல்றேன். இப்பவே வந்து தனுசு ராசிக்காரங்க மனசுல வந்து ஒரு திருப்தி ஏற்பட்டிருக்கும்னு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா வாழ்க்கையில யாராவது நமக்கு நல்லது சொல்ல மாட்டாங்களா கூட யோசிச்சிருக்கீங்க. ஏன்னா கேட்கக்கூடிய செய்திகள் எல்லாமே தப்பான செய்திகளாவே இருக்கும். ஆனா அதுக்கெல்லாம் இந்த மாசத்துல வாய்ப்பே இல்லைங்க. இந்த மாதம் முழுவதுமே தனுசு ராசி சந்தோஷமா இருக்க போறீங்க. கவலைகள் எல்லாம் மறக்க போகுது. நீண்ட நாட்களாக உங்களை விட்டு பிரிந்து போன உறவா இருக்கட்டும், நண்பர்களாகட்டும், உங்களை தேடி வந்து மன்னிப்பு கேட்டு உங்ககிட்ட வந்துட்டு ஒண்ணு சேருவாங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். ரொம்ப இழுபறியா இருந்துச்சு இல்லையா வாழ்க்கை, மன வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப போராட்டமா இருந்துச்சு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. சாதாரணமா முடிஞ்சு போயிடும். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அவ்வளோ வந்து அந்யூன்யமா இருக்க போறீங்க. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசியை பொறுத்தவரைக்கும் வியாபாரத்துல நீங்க இழந்ததெல்லாமே திரும்ப மீட்டு எடுக்க போறீங்க. மீண்டும் யாருக்கும் புதுசாக வியாபாரத்துல கடன் மட்டும் கொடுக்காதீங்க. அடுத்த மூன்றாம் நபரை கண்மூடித்தனமா நம்பவும் கூடாது. வேலை செய்யக்கூடிய இடங்கள்லயும் உஷாரா இருக்கணும். நண்பர்கள் மாதிரி நடித்துக்கிட்டு உங்க பிரச்சனைய வந்துட்டு அதிகப்படுத்துவாங்க. இல்ல பிரச்சனை இல்லாம இருக்கீங்க அப்படின்னாக்க ஏதோ ஒரு பிரச்சனை மாட்டி விடுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க தனுசு ராசிக்காரங்களே. உங்களை பத்தின கண் திருஷ்டிகள் வந்துட்டு பல.
இந்த இந்த டிவி ஷோலாம் இருக்குங்க இல்லையா, பிக் பாஸ் மாதிரி, அந்த மாதிரி உங்களை வந்துட்டு நிறைய பேர் அதை கண்கொத்திப்பா மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? உங்களோட செயல்பாடுகள் மட்டும் இல்லை, எல்லா விதத்துலையுமே முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய திட்டங்களை, உங்களுடைய செயல்பாடுகளை ரகசியமா வச்சுக்கிறது கூடுதல் சிறப்பு. முன்ன பின்ன தெரியாத நபர்களோட ஃபேஸ்புக்ல, ட்விட்டர் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில வந்து ஃப்ரெண்டா இருக்கிறதெல்லாம் ரொம்ப ஆபத்தான விஷயம்னு சொல்லலாம். ஜாக்கிரதையா இருங்க. குடும்ப உறவுகளோட அனுசரணையா இருக்கணும். வாக்குவாதம் செய்யக்கூடாது. முக்கியமா ஒவ்வொரு புதன்கிழமையும் பிள்ளையார் கோயிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்ய, முக்கியமா தோப்புக்காரணம் போடணும். உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் வந்துட்டு விலகி போகும். ஒரு புத்திக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ பிள்ளையாருடைய வழிபாடு உங்களுக்கு நல்லதை செய்யும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த சுருக்கமான விளக்கத்துக்கு தனுசு ராசிக்காரங்க ஒரு மன நிறைவை பெற்றிருப்பீங்க. இப்போ நம்ம விரிவான விளக்கத்துக்கு போகலாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களுடைய ஆட்சி தனுசு. கிரக நிலைகள்னு பார்த்தோம்னாக்கா உங்க ஜாதகத்துல உங்க ராசியில தைரிய வீரிய ஸ்தானத்துல குளிர்ச்சியான கிரகம் சந்திர பகவான், அவருடன் சேர்த்து தொழிலுக்கு சொந்தக்காரனான சனி பகவான் வக்ரகதியில், இவங்க 2 பேரும் கூட்டணியில தைரிய வீரியஸ்தானத்துல இருக்காங்க. சுகஸ்தானத்துல ராகு பகவான் இருக்காரு. ரண ருண ரோகஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. யாரு? உங்களுடைய அதிபதி. அடுத்த கலத்திரஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், பாகிஸ்தானத்துல புதன் பகவானும், தொழில் ஸ்தானத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான் கூட்டணியில இருக்காங்க. இதை அடுத்து இந்த மாசத்துல கிரகங்களோட மாற்றம்னு பார்த்தோம்னா 6/10/2024 அன்னைக்கு முதல்ல புதன் பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. அடுத்த இரண்டாவதா 14/10/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் பாகிஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார். மூன்றாவது 17/10/2024 அன்னைக்கு சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறார். அடுத்த நான்காவதா 23/10/2024 அன்னைக்கு செவ்வாய் பகவான் கலத்திரஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாற்றம் அடைகிறார். ஐந்தாவது 25/10/2024 அன்னைக்கு புதன் பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறார். இது இல்லாம 9/10/2024 அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதிக்கு மாற்றமாகிறார். சோ 6 கிரகங்கள் மாற்றமாகறாங்க. 9 கிரகங்களுடைய கூட்டணி மற்றும் தனித்தனியான அமர்வு இதெல்லாம் பொறுத்து தனுசு ராசிக்கு பலன்கள்னு பார்த்தோம்னா இந்த மாதம் முழுக்கவே உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குரு பகவான் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல வக்ரகதி பெற்று சஞ்சாரம் செய்வதால பணவரவு திருப்தியை கொடுக்கும். எதிர்பாராத திருப்பங்கள் உண்டாகும். அந்த திருப்பம் உங்க வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனா எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுவது சிறப்பு. காரிய வெற்றிக்கு நீங்க சிந்தித்து செயல்பட்டீங்க, திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்க வெற்றி உண்டு. மேலும் ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் இருக்கிறதுனால பயணங்களின் போது வண்டி வாகனத்தை ஓட்டுறப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய நபருடைய அறிமுகம் கிடைக்கும், ஆனா உஷாரா இருக்கணும். தொழில்ல வியாபாரம் அப்படிங்கிறது சூடு பிடிக்கும். வருமானம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்கும். வாடிக்கையாளர்கிட்ட அனுசரித்து நிதானமா நடந்து கொள்வது சிறப்பு.
சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சின்ன ஒரு நடைபாதை வியாபாரியா இருந்தாலும் சரி, இல்ல பல லட்சம் சம்பாதிக்கக்கூடிய பெரிய பிசினஸ் மேனா இருந்தாலும் சரி, வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல விதத்துல நடக்கும். நல்ல லாபத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். அத உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் நல்ல பலனை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமைகள் மாறுபடும், ஒற்றுமை பலப்படும். உறவுக்காரங்களையும் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. வாக்குவாதத்தை இந்த காலகட்டத்துல தவிர்த்திடணும். பிள்ளைகள் கிட்ட அன்பா நடந்து கொள்வது நல்லது, உங்களுக்கு நல்லது, பிள்ளைகளுக்கு நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செய்து முடிக்க கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டியிருக்கும். பட் வெற்றி உங்க பக்கம் தான். கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது மேன்மையை கொடுக்கும். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய காரியங்கள் வேகம் பிடிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும், மாணவிகளை பொறுத்த வரைக்கும் சக மாணவர்கள்கிட்ட அனுசரித்து செல்வது நல்லது. கவனத்தை சிதற விடாம படிச்சீங்க அப்படின்னாக்கா வெற்றி உங்க பக்கம்தான். மேலும் இந்த காலகட்டத்துல கடந்த கால சிக்கல்கள்ல இருந்து விடுபடக்கூடிய காலகட்டம். என்ன ஒரு பிரச்சனை, தூங்க கூட முடியல, நிம்மதியான வாழ்க்கையே இல்லாம இருந்தீங்க இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. நிம்மதியா இருக்க போறீங்க. தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கு பலவிதமான ஆதாயம் அடைய போறீங்க. வியாபாரிகளுக்கு உங்களுக்கு உழைப்புக்கேற்ற லாபத்தை அடைய போறீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க உங்க திறமைகளை வெளிக்காட்டி பாராட்டுகளை பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் துறை, அரசு ரீதியான தடைகள் தாமதங்கள் விலகி புதிய திட்டங்களை தொடங்குவீங்க. ஷேர் மார்க்கெட் துறையில இருக்கிறவங்களுக்கு நீ எதிர்பார்த்த ஆதாயத்தை பெறுவீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையோடு வாக்குவாதம் ஏற்பட்டு விலகும். செவ்வாய் மற்றும் புதன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்கிறதுனால உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். மேலும் குடும்பத்திலேயே மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்து காணப்படும். பணவரவு நீங்க எதிர்பார்த்த விட அதிகமா கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளால வீடே களை கட்ட போகுது. எதிரிகளால உங்களுக்கு ஏற்பட்ட தொல்லைகள் மாறப்போகுது. மாசத்துடைய முற்பகுதியில கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம் இருந்தாலும் பிற்பகுதியில சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் மத்தவங்களால வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால மத்தவங்களுடைய இடையூறு இல்லாம பாத்துக்கோங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குழப்பமான சூழ்நிலை மாறப்போகுது. நிம்மதி நிலைக்க போகுது. அரசாங்க காரியங்கள் அனுகூலமா முடியும். புதிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். வெளி வட்டாரத்துல உங்கள் மீதான மதிப்பும் மரியாதை அதிகரிக்கும். பொது நிகழ்ச்சிகளை முன்ன நின்னு நடத்த போறீங்க. தந்தை வழியில நீ எதிர்பார்த்த காரிய அனுகூலம் நடக்கும். தந்தை கூட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலையை கொடுக்கும். ஆக மொத்தத்துல இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நிச்சயமா ஒரு திருப்புமுனையாக தான் இருக்கும். இழுபறியான அரசாங்க காரியங்கள் கூட உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அலுவலகத்துல இருந்து வந்த அலைச்சல், பணி சுமை இது எல்லாமே குறைவதனால உற்சாகமா காணப்படுவீங்க. நிர்வாகத்துக்கிட்ட முக்கிய கோரிக்கைகள் வைப்பது உகந்த காலகட்டம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விரிவுபடுத்த முயற்சி செய்வீங்க. அது உங்களுக்கு சாதகமா இருக்கும். சக வியாபாரிகிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக தொல்லைகள் நீங்க போகுது. வியாபாரம் விஷயமா வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா நீங்க வந்து பார்த்து சூதானமா போயிட்டு வரணும். உங்களுடைய உடைமைகளை பத்திரமா பார்த்துக்கணும். இது வரைக்கும் உங்களுக்கு ஏற்படுத்த அதிகப்படியான செலவுகள் எல்லாமே காணாம போக போகுது, குறைய போகுது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான மாதங்க. சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள வாய்ப்பு ஏற்படும். கணவர்கிட்ட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். அவரிடம் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்துல பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க.
மற்றபடி எல்லாமே சாதகமா இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமைகள்ல அம்பிகைக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய, சனிக்கிழமைகள்ல சனீஸ்வரருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிச்சுக்கிட்டே போகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலனே அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு ரொம்ப அட்டகாசமான மாதமா இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. தனுசை பொறுத்த வரைக்கும் மூலம் நட்சத்திரம் திடமா செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு. கேதுவும் ராகுவும் கேந்திர பலம் பெற்று உங்களுடைய விருப்பங்களை எல்லாத்தையுமே பூர்த்தி ஆக்குறாங்க. உடல்நிலை இருந்து வந்த பாதிப்புகள் விலக போகுது. தொழில் வியாபாரத்துல ஏற்பட்ட தடைகள் விலக ஆரம்பிக்கும். உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு வந்து முன்னேற்றத்தை கொடுக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் அனுகூலமாக இருக்க போகுது. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் லாபத்தை கொடுக்கும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்யறவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். உங்களுடைய ஜீவனாதிபதி புதன் உங்களுக்கு நன்மையை செய்யறாருங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசு வழியில நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான பணம் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்த தடைகள் விலக போகுது. ஆசிரியர்கிட்ட ஆலோசனைகளை ஏற்றுக்குவீங்க. சுய தொழில் வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். சுக்கிர பகவானுடைய பார்வையினால குடும்பத்துல நிம்மதியான சூழல் தொடரும். பொன் பொருள் சேரும். தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வியாபாரத்துல வருமானம் உயரும். சேமிப்பு அதிகரிக்கும். செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உடைய செயல்பாடுகளை நிதானத்தை எதிர்பார்க்கிறாரு. எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி கவனமோடு நேரடியா நீங்களே பாக்குறது ரொம்ப சிறப்பு. வாழ்க்கை துணை கிட்ட அனுசரிச்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து சந்தோஷம் அதிகமாகும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான பலன் உண்டு. அடுத்த பூராடம் நட்சத்திரம். அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்ற உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான மாதமா தாங்க இருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற்றி கொடுக்குறாரு. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் லாபமாகும். எதிர்பார்த்த வரவு உங்களுக்கு உண்டாகும். செய்து வரக்கூடிய தொழில், பார்த்து வரக்கூடிய உத்தியோகம், அதுல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுது. குடும்பத்துல சந்தோஷத்தை அதிகரிக்க போறீங்க. இந்த நேரத்துல குரு பகவானுடைய பார்வையினால உங்களுடைய செல்வாக்கு உயர போகுது. தொழில முன்னேற்றத்தை உண்டாகும். உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். சுப செலவுகள், குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். அரசு வழியில நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் நல்ல அடித்தளமா இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்யறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க பெறுவீங்க. உறவுக்காரங்கள் வகையில உங்களுக்கு ஒத்துழைப்பு உண்டு. வாழ்க்கை துணைக்கிட்ட இணக்கமான சூழ்நிலை காணப்படும். பிள்ளைகளுக்காக நீங்க கொஞ்சம் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கும். விவசாயம், காவல்துறை, கெமிக்கல், மருத்துவம் இந்த மாதிரியான துறைகள்ல பணியாற்றக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது நன்மை உண்டாக்கும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும். பெண்கள் வந்துட்டு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு சாதகமான பலன்களை இந்த மாசத்துல எதிர்பார்க்கலாம். போட்டி தேர்வு எழுதி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்றீங்களா? வெற்றி உங்க பக்கம் தாங்க. அடுத்த உத்திராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். தெளிந்த அறிவு பெற்ற உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் மாதம் முழுவதுமே கேந்திர பலத்தோடு சஞ்சரிக்கிறதுனால நெருக்கடிகள் விலகும். உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகும். அரசு வழியில நீங்க மேற்கொள்ளக்கூடிய வேலை ஆதாயத்தில் முடியும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். தடைப்பட்ட முயற்சிகள் கடகடன் நடக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு ஏற்படும். எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வையினால வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை அமையும்.
புதுசா தொழில் தொடங்கணும் அப்படின்னு திட்டமிடுறீங்களா? அதற்கான வாய்ப்பு அமையும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். புதன் பகவானுடைய சாதகம் உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திட போறீங்க. இடம் வாங்கக்கூடிய முயற்சிகள் நிறைவேறும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும். சுக்கிர பகவானுடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய விருப்பத்தை எல்லாமே நிறைவேற்ற போறீங்க. உறவுக்காரங்கள் வகையிலும் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. ஆகமத்துல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு உயர்வை நோக்கின காலகட்டம். வெளியூர்ல, அதான் சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு வெளியூர்ல வெளிநாட்டுல கிளைகள் தொடங்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இன்னும் சிறப்பா சொல்லனாக்கா 7ஆம் இடத்துக்கு உரிய புதன் பகவான் 11ஆம் இடத்திற்கு வந்து சேர்வதனால அது சுக்கிரனோடு இணைகிறாரு. இதனால ஒரு யோகமான அமைப்புங்க. சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனாலையும் அரசாங்க காரியங்கள் பலிதமாகும். பஞ்சமாதிபதி செவ்வாய் 7ல் இருக்கிறது, ராசியை பார்க்கிறது, எல்லா விதத்திலையும் அசாத்திய துணிச்சலை கொடுக்கிறாரு. இதனால மத்தவங்க செய்ய தயங்கக்கூடிய வேலையை கூட சாதாரணமா செஞ்சு முடிப்பீங்க. மேலும் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குறாருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது 6ல குரு, 7ல செவ்வாய். இதனால ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு சென்று சிவன், அம்பாள், விநாயகர், முருகன் இந்த தெய்வங்களை எல்லாமே தீபம் ஏற்றி வலம் வந்து வழிபாடு செய்ய நிறைய சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். இன்னொரு பரிகாரங்க, சிவபெருமானை எந்த அளவுக்கு அனுதினமும் வழிபாடு செய்றீங்களோ அந்த அளவுக்கு நன்மைகள் உண்டு. தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி கடகடன் நடக்கும். அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், செவ்வாய், வியாழன். சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னாக்க அக்டோபர் மாதத்துல 24, 25, 26 இந்த 3 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான தினங்கள் அக்டோபர்ல 18, 19. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. மூன்றாவது ஒரு பரிகாரங்க, முடிஞ்சதுன்னா வெள்ளிக்கிழமைகள்ல நாகாத்தம்மனுக்கு எலுமிச்சம் பழம் விளக்கேற்றி வழிபாடு செய்ய மிகவும் நல்லது. குடும்பம் சுபிக்ஷமாகும். ஓகேங்களா? ஸோ நிறைய விஷயங்களை தெளிவா பார்த்துருக்கோம். ஒரு சில பரிகாரமும் சொல்லியிருக்கோம். கரெக்டாக அதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா தனுசு ராசியை ஒருத்தரும் தொட முடியாது. வெற்றி உங்க பக்கம்தான். நீங்க நிற்கக்கூடிய இடமெல்லாம் உங்களுக்கு பேரையும் புகழையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சகல விதங்களையும் சுபிக்ஷம் உண்டாக அனுதினமும் சிவபெருமானை வழிபாடு செய்ய, சிவபெருமானுடைய நாமத்தை சொல்ல நல்லதே நடக்கும்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.